சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கைமாறியுள்ளது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஓரம் கட்டிவிட்டார்கள். டெல்லிக்கு சென்ற செங்கோட்டையன் அவர்களால் அதிமுகவில் பரபரப்பு. ஒட்டுமொத்த ஆதரவுகளும் செங்கோட்டையனுக்குத்தான் இருக்கிறது. நிச்சயம் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் முக்கிய பொறுப்பேற்று தேர்தலை எதிர்கொள்வார். பதவி வழங்கப்படாது. ஆனால் செங்கோட்டையன் தலைமையில்தான் தேர்தல் நடைபெறும். அதற்கான உரிய ஏற்பாடுகளை பாஜக செய்து முடித்துவிட்டது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தலைவராக, அதாவது பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து உட்கட்சி மோதல் மட்டுமல்ல, சரியான வெற்றியையும் அவரால் பெற முடியவில்லை. அதற்கு பல காரணங்களை கூறினாலும் அதிமுகவை பொறுத்தளவிற்கு தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை. ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் என்றும் சசிகலாவின் ஆதரவாளர்கள், டிடிவி தினகரனின் ஆதரவாளர்கள் என்று பிரிந்து கிடப்பதால் அதிமுகவை உடைந்து விட்டது. தலைமை ஒற்றுமையாக இருந்தால் மட்டும் போதாது, தொண்டர்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் வெற்றியை திமுகவிடம் இருந்து நம்மால் பெற முடியும் என்பதுதான் அதிமுகவின் முதலாவது இலக்கணமே. ஆனால் எடப்பாடி அதை செய்தாரா என்று பார்த்தால் எடப்பாடி மக்களையும் சரி தொண்டர்களையும் சரி பார்ப்பதற்கே பயந்து கொண்டுதான் இருக்கிறார். இதுவரை தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று வாய் வழியாக சொல்லி வருகிறாரே, ஆனால் செயல் வழியாக இதுவரை ஒரு பிரச்சாரங்கள் கூட மேற்கொள்ளவில்லை தமிழகம் முழுவதும். ஆனால் செங்கோட்டையன் அவர்களை ஓரம் கட்ட நினைத்தார் எடப்பாடி. இங்குதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறு. அனைவரும் செங்கோட்டையனுக்கு பின்னால் நின்று ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் அதிமுகவில் மீண்டும் கொண்டு வந்து பாஜகவுடன் கூட்டணியை வைப்பேன் என்று ரகசியமாக பேசியுள்ளார் செங்கோட்டையன். இதுதான் பாஜகவிற்கு நெருக்கமாக ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. பாஜக இதைத்தான் விரும்பியது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையாக இருப்பதை விட செங்கோட்டையன் தலைமை ஏற்றால் நிச்சயம் ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் உள்ளே வந்துவிட்டால் தமிழகத்தில் பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக மற்றும் கிருஷ்ணசாமி போன்ற சிறு சிறு கட்சிகளும் கூட்டணி வைத்துவிட்டால் இது திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக பார்க்கப்படும். வேணுமென்றால் தமிழக வெற்றிக் கழகமும் தேர்தலுக்கு பிறகு குறிப்பிட்ட சதவீதத்துடன் வந்தால் அவர்களுக்கு கூட நாம் அமைச்சர் பதவியை கொடுக்கலாம் என்ற ஏற்பாடுகளும் அதிமுகவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடைசியில் எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து அதிமுகவின் தலைமை பறிக்கப்பட்டு செங்கோட்டையனிடம் கொடுக்கப்படுவது சரியா? செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை விட சிறந்த தலைவரா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.